Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வாரந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை அன்று மாலை இந்த மரத்தடியில தீபமேற்றினால் சனி பகவானுடைய அருளை பரிபூரணமாக நம்மால் பெற முடியும். எங்கே விளக்கேற்ற வேண்டும், அதற்குண்டான விதிமுறைகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சனிக்கிழமைகள்ல மாலை நேரத்துல அரச மரத்தடியில தீபமேற்றி வழிபட்டால் சனி பகவானுடைய அருளை பெற முடியும். ஆனா அந்த அரச மரத்தடியில எந்த நேரத்துல தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், அப்படி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமைகள்ல சனி பகவானை சந்தோஷப்படுத்த மக்கள் அரச மரத்தடியில விளக்கேற்றி வழிபடுவார்கள். அரச மரத்தில் பல கடவுள்கள் வாசம் செய்வதாக ஐதீகம். குறிப்பாக மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் அரச மரத்தில் இருப்பதாக நம்பப்படுகின்றது. மரத்தின் வேரில் விஷ்ணுவும், தண்டு பகுதியில் சிவபெருமானும், மேல் பகுதியில் பிரம்மாவும் இருப்பதாக கூறப்படுகின்றது. சனிக்கிழமைகள்ல அரச மரத்தடியில் விளக்கேற்றினால் சனி பகவானின் கெடு பலன்களால் ஏழரை சனி மற்றும் கண்டச்சனி, அஷ்டம சனி, அஷ்டார்த்தம சனி போன்ற தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். ஆனால் அரச மரத்தடியில் விளக்கேற்ற சில விதிமுறைகள் இருக்கு. சனிக்கிழமை மாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் அரச மரத்தடியில் விளக்கேற்றலாம். இது மிகவும் நல்லது என்று கூறப்படுகின்றது. ஆனால் இரவு 9 மணிக்கு மேல் விளக்கேற்ற கூடாது. அப்படி ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்காமல் போகும். நல்ல சக்தியை பெற மாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் விளக்கேற்றுவது சிறப்பு. விளக்கேற்றியதும் உடனே அங்கிருந்து போகக்கூடாது. விளக்கு ஏற்றிவிட்டு வேலை முடிந்தது என்று நினைக்கக்கூடாது. அவசர அவசரமாக விளக்கை ஏற்றிவிட்டு போகக்கூடாது. அந்த அரச மரத்தடியில் விளக்கேற்றிய பிறகு சனி பகவானுடைய சாலிசா பாடலை படிக்க வேண்டும். சனிக்கிழமை மாலை அரச மரத்தடியில வாசனை திரவியங்கள் கலந்த எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றக்கூடாது. உதாரணமாக தேங்காய் எண்ணெய் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவதுதான் சிறப்பு. இதனால் நவ கிரகங்களின் தோஷங்கள் நீங்கும். சனிக்கிழமை அன்று அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது நவ கிரகங்களின் சாந்தியை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை.
அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றிய பிறகு மரத்தை சுற்றி வர வேண்டும். விளக்கு ஏற்றியதும் கைகளை கூப்பி சனி பகவானையும் அரச மரத்தில் இருக்கும் மற்ற தெய்வங்களையும் வணங்க வேண்டும். பிறகு மரத்தை சுற்றி பிரதட்சணம் செய்ய வேண்டும். அரச மரத்தடியில் விளக்கேற்றும் போது சிலர் தீபத்தில் நாணயங்களை போடுவார்கள்.
Channel.
இப்படி செய்தால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஆனால் இது தவறான கருத்து. தீபத்தில் நாணயங்களை போடக்கூடாது. அதற்கு பதிலாக அந்த கோவிலுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த அரச மரத்தடியில விளக்கேற்றுவதற்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு, அதை கவனிக்க வேண்டும். எப்போதுமே தீபத்தில் நாணயங்களை போடக்கூடாது. விளக்கு ஏற்றியதும் அவசர அவசரமாக அந்த இடத்தை விட்டு போகக்கூடாது. விளக்கை சுற்றி பிரதட்சணம் செய்ய வேண்டும். விளக்கு ஏற்றி விட்டோம் என்று அங்கு அமர்ந்து தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடாது. நல்லெண்ணெய் மட்டுமே இந்த தீபத்திற்கு ஏற்ற பயன்படுத்த வேண்டும். வாசனை திரவியங்கள் கலந்த எண்ணெய்களை தவிர்க்க வேண்டும். சனிக்கிழமை மாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் விளக்கேற்றலாம்.
iDrive channel.
இரவு 9 மணிக்கு மேல் ஏற்றக்கூடாது. அதே போல அரச மரத்தடியில் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். அதே போல அந்த மரத்தை எக்காரணம் கொண்டும் காயப்படுத்தக்கூடாது. இது போன்ற ஒரு சில விஷயங்களை நாம் கடைபிடித்து வந்தோமே என்றால் நிச்சயமாக அந்த விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதனால சனி பகவான் மனம் குளிர்ந்து அவருடைய அருளாசிகளை நமக்கு வாரி வழங்குவார். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.